ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டு. இன்யஸ்யேதம் ஆத்மனி ஜகத் விலயாம்பு மத்யே சேஷாத்மனா நிஜசுக அனுபவோ நிரீக யோகேன மீலித திருக் ஆத்ம நிபீத நித்ரஸ் துர்யே ஸ்திதோ ந து தமோ ந குணாம்ச யுங்ஷே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இன்யஸ்ய எரிந்துவிட்டு, இதம் இது, ஆத்மனி உங்களுக்குள்ளேயே, ஜெகத் உங்களால் படைக்கப்பட்ட பிரபஞ்ச தோற்றம், விலையம்பு மத்தியே எதில் சேமித்து வைக்கப்படும் சக்தி போல் அனைத்தும் பாதுகாக்கப்படுகிறதோ அந்த காரண சமுத்திரத்தில், சேஷே உறங்குவது போல செயல்படும், ஆத்மனா உங்களால், நிஜ உங்களுடைய சொந்த, சுக அனுபவ ஆனந்தமயமான ஆன்மீக நிலையை அனுபவித்து கொண்டு, நிரீக ஒன்றும் செய்யாதவர் போல காணப்படும், யோகேன யோக சக்தியால், மீளித திருக் முடி மூடியது போல காணப்படும் கண்கள், ஆத்ம உங்களுடைய ஒரு தோற்றத்தினால், நிபீத தடுத்த, நித்ர யாருடைய உறக்கம், துர்யே உன்னத நிலையில், சித நீங்கள் இருந்து கொண்டு, ந இல்லை, து ஆனால், தம பௌதிகமான உறக்க நிலை, ந இல்லை, குணான் பௌதிக குணங்களினால், ச மேலும், யுங்ஷே உங்களை ஈடுபடுத்தி கொள்கிறீர்கள். டிரான்ஸ்லேஷன். பகவானே பரமபுருஷரே, அழிவுக்கு பின் படைப்பு சக்தியானது பாதி மூடிய கண்களுடன் உறங்குவது போல யோக நித்திரையில் இருப்பது போல காணப்படும் உங்களுக்குள் பத்திரப்படுத்தி வைக்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் நீங்கள் ஒரு சாதாரண மனிதனைப் போல உறங்குவதில்லை. ஏனெனில் நீங்கள் எப்பொழுதும் ஜட சிருஷ்டிக்கு அப்பாற்பட்ட உன்னதமான ஒரு நிலையில் இருக்கிறீர்கள். அந்த நிலையில் நீங்கள் எப்போதும் உன்னத ஆனந்தத்தை அனுபவிக்கிறீர்கள். காரணோதகசாயி விஷ்ணுவாக பௌதீக பொருட்களால் தொடப்படாதவராக உங்களுடைய உன்னதமான நிலையில் இருக்கிறீர்கள். நீங்கள் உறங்குவது போல காணப்பட்டாலும் இந்த உறக்கம் அறியாமையில் உறங்குவதிலிருந்து வேறுபட்டதாகும்.
பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத் ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மா பின்வருமாறு கூறுகிறார். யா கார்ணார்ணவ ஜலே பஜதி ஸ்ம யோக நித்ரம் அனந்த ஜகதண்ட சரோமகூப ஆதார சக்திம் அவலம்பிய பராம் ஸ்வமூர்த்திம் கோவிந்தமாதிபுருஷம் தமகம் பஜாமி. நிரந்தரமான யோக நித்திரையை ஏற்றுள்ள பகவான் அவரது திவ்யமான உடலின் ரோமத்வாரங்களிலிருந்து எல்லா பிரபஞ்சங்களும் உற்பத்தியாகிக் கொண்டிருக்க மகாவிஷ்ணுவாக அவரது பூரண அம்சத்தில் காரணக்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் அந்த கோவிந்தனை, ஆதி புருஷனை நான் வணங்குகிறேன் என்பதே மேற்கண்ட பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மா கூறும் ஸ்லோகமாகும். ஆதி புருஷர், அதாவது மூல முழுமுதற் கடவுளாகிய கோவிந்தன், அதாவது கிருஷ்ணர், மகாவிஷ்ணுவாக தம்மை விரிவடைய செய்கிறார். இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் அழிவுக்கு பிறகு அவர் உன்னதமான ஆனந்தத்தில் தம்மை வைத்துக் கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.